ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி.
என் செல்ல குழந்தையே, நீ இந்த அப்பனுடைய அன்பினை முழுமையாக பெற்றிருக்கிறாய் அல்லவா? என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் எத்தனையோ தேவைகள் இருந்தாலும் இந்த நல்ல நாளில் அப்பனிடத்திலே எதையாவது பெற்றுவிட வேண்டும், நம் ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும், நம் அப்பனுடைய ஆசீர்வாதங்களையாவது நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று உன் மனதில் நினைத்திருக்கிறாய் அல்லவா? என் தங்கமே, நீ நினைத்தது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. இன்று உன் மனதில் நீ நினைத்திருக்கின்ற உன்னுடைய எண்ணங்கள் உண்மையாகவே நடக்கப் போகிறது. அதற்காகத்தான் இந்த அப்பன் என்னுடைய பாதத்தினை உன்னை தொட சொன்னேன். என் செல்ல குழந்தையே, உன்னுடைய அப்பனின் பாதத்தை உன் கண்களால் நீ பார்த்து விட்டாலே உனக்கு அதிர்ஷ்டமானது கைமேல் வந்து கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் என்னுடைய பாதத்தினை தொட்டு நீ என்னுடைய ஆசீர்வாதங்களையும் முழுமையாக பெற்றுக்கொண்டாய். உன்னால் அதனை நிச்சயமாக உணரவும் முடியும். என் தங்கமே, தெய்வத்தினுடைய பாதத்தை சரணடைந்த குழந்தைகளுக்கு வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும் அல்லவா? என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையானது உனக்கு கொடுத்த அத்தனை சந்தோஷங்களையும் நீ நிரந்தரமாக உன் வாழ்க்கையில் தக்க வைத்து கொள்ளப் போகிறாய். அது மட்டுமல்ல, உனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்தும் இந்த அப்பன் உன்னை மீட்டெடுக்கப் போகின்றேன். என் பிள்ளையே, நீ சொல்லலாம், அப்பனே, என்னிடத்திலே சந்தோஷங்களை விட பிரச்சனைகள்தான் அதிகமாக இருக்கிறது, அதனால் நான் எப்படி இதையெல்லாம் கடந்து வரப்போகிறேன் என்று நீ குழம்பிக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, நீ ஒன்றை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். நீ எப்பொழுதும் உனக்கு எது கிடைக்கவில்லையோ அதை பற்றித்தான் அதிகமாக சிந்தித்து கொண்டு இருக்கிறாய். உனக்கு உன் வாழ்க்கையில் இதுவரை என்னவெல்லாம் கிடைத்திருக்கிறது அதையெல்லாம் சற்று யோசித்துப் பார். உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு நல்லது எதுவும் நடக்கவே இல்லை என்று உன்னால் சொல்லிவிட முடியுமா? முடியாதல்லவா? என் தங்கமே, உன்னுடைய மனநிலையை நீ சற்று மாற்றிக்கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் நீ எத்தனையோ சந்தோஷங்களையெல்லாம் அனுபவித்தாய். அதன் பிறகுதான் உன் வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் வந்தது. அதை இல்லை என்று உன் அப்பன் ஒருபோதும் சொல்லவில்லை. இப்பொழுது அந்த பிரச்சனையிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வர இந்த அப்பன் நான் முடிவெடுத்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன் அப்பன் என்னை நீ சாதாரணமாக எண்ணிவிடக்கூடாது. இந்த அப்பன் காரணம் இல்லாமல் எதையும் உன்னிடத்திலே சொல்லவும் மாட்டேன், உனக்கு செய்துவிடவும் மாட்டேன். என் அன்பு பிள்ளையே, என் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கின்றதல்லவா?
எத்தனையோ பிள்ளைகளின் வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்களை எல்லாம் நான் சரி செய்து கொடுக்க வேண்டியதாகத்தான் இருக்கிறது அல்லவா? ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் ஒவ்வொரு முன்னேற்றங்களும் தேவையான நேரங்களிலே வந்து கொண்டுதான் இருக்கிறது. உடனடியாக நடக்கவில்லை என்று நீ மனவேதனைப்படாதே. நடக்கவில்லையே என்று அதையே நினைத்து கொண்டு வருத்தமும் படாதே. என் செல்லமே, ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளிலும் நீ படுகின்ற வேதனைகளை நான் நிச்சயமாக அறிவேன். நான் சொன்னது போல உனக்கே தெரியாமல் உன்னுடைய மனதானது ஏதோ ஒரு விஷயத்தை நினைத்து வேதனைப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. எதற்காக வேதனைப்படுகிறோம் என்று கேட்டால் அதை உனக்கே பதில் சொல்ல தெரியாது. நீ யாரிடமாவது ஆறுதலுக்கு செல்வாயானால் என் மனதிற்கு ஏதோ ஒரு மாதிரி இருக்கிறது என்று சொல்ல முடிந்த உன்னால் எதனால் இப்படி உன் மன வருத்தமாக இருக்கிறது என்று முழுமையாக பதில் சொல்ல முடியவில்லை. இப்படியெல்லாம் உன் வாழ்க்கையில் நடப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? என்றோ நடந்த ஒரு கஷ்டம்தான் இன்று உன் வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைக்கிறது. இந்த பிரச்சனை உன்னுடைய மனதிற்குள் எப்பொழுதும் நின்று கொண்டேதான் இருக்கிறது. நீ அதை ஒருபோதும் மறக்காமல் இன்னமும் இருந்து கொண்டிருக்கிறாய். ஒரு நொடியாவது இந்த விஷயங்களை எல்லாம் நீ மறந்திருந்தால் மட்டும்தான் உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற நிகழ்வுகள் உன்னை வேதனைப்படுத்தாமல் இருக்கும். என் தங்க பிள்ளையே, நான் உனக்கு ஒரு நல்ல விஷயத்தை சொல்லி விடுகிறேன். என்ன கஷ்டம் வேண்டுமானாலும் உன் வாழ்க்கையில் நடக்கட்டும், என்ன சோதனைகள் வேண்டுமானாலும் உன் வாழ்க்கையில் வரட்டும், வந்தது வரட்டும், உன்னை விட்டு போவது போகட்டும் என்று எண்ணிக்கொண்டு இந்த கருப்பண்ண சாமியின் பிள்ளையாக இருக்கக்கூடிய நீ இவையெல்லாம் என் அப்பன் பார்த்து கொள்வார், குறிப்பாக இந்த கருப்பண்ண சாமி இதையெல்லாம் பார்த்து கொள்வார் என்று சொல்லிவிட்டு உன்னுடைய மனதை தெய்வத்திடம் கொண்டு வந்து சேர்த்து விடு. அமைதியானது உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். உன் எண்ணம் எதை பற்றி அடிக்கடி சிந்திக்கின்றதோ, உனக்கு உதாரணத்திற்கு சொல்ல வேண்டுமென்றால், என் செல்ல குழந்தையே, நீ இப்பொழுது ஒரு வாடகை வீட்டில் இருந்து கொண்டிருக்கிறாய் என்றால், நீ மனவேதனை அடைந்து கொண்டிருக்கிறாய் என்றால், உனக்கு சொந்த வீடு வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும் பட்சத்தில் மனது எப்பொழுதுமே அதனை மட்டும்தான் நினைத்து கொண்டிருக்கும். நம்மால் முடியும், நம்மால் ஒரு சொந்த வீடு கட்ட முடியும் என்று எண்ணங்கள் தோன்றும். நமக்கென்று ஒரு இடம் வாங்க முடியும் என்ற நேர்மறையான எண்ணங்கள் உனக்கு அடிக்கடி வந்து கொண்டே இருக்கும். இதையெல்லாம் நம்மால் எங்கே செய்ய முடியும், நம்மால் இதுவெல்லாம் செய்ய முடியுமா? எங்கே நாம் இடம் வாங்கி, எங்கே நாம் வீடு கட்டி எத்தனை பணம் செலவாகும்? அத்தனை பணம் நம்மிடத்திலே இருக்கிறதா என்று உனக்குள்ளே எதிர்மறையான எண்ணங்கள் தோன்றிவிட்டால் அதன் பிறகு அந்த காரியம் ஒருபோதும் வெற்றி அடையாது. என் செல்லமே, நீ ஒன்றை எப்பொழுதும் புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள்தான் உனக்கு வாழ்க்கையை கொடுக்கும். அது நல்ல வார்த்தைகளாக இருந்தால் உன் வாழ்க்கை ஜெயிக்கும். அதுவே எதிர்மறையான வார்த்தைகளாக இருந்தால் அது உன்னுடைய வாழ்க்கையைத்தான் கெடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ தெய்வத்தின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை விட உனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்தான் உனக்கு பெரிதாக தெரிகின்றது. நீயாகவே ஒன்றை யோசித்துப்பார். எது உனக்கு பெரிதாக தோன்றுகிறதோ அதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும். உன்னுடைய பிரச்சனைகள் உனக்கு பெரிதாக தோன்றினால் அந்த பிரச்சனைகள் ஒருபோதும் உன்னை விட்டு நீங்கி விடாது. அதுவே இந்த அப்பன் உனக்கு பெரிதாக தோன்றினால் நான் உன்னுடைய வாழ்க்கையில் என்றும் முழுமையாக நிரம்பி இருப்பேன் என்பதையும் யாராலும் மறுக்க முடியாது. அது மட்டுமல்ல என் செல்லமே, மற்றபடி நீ சந்தோஷமாக இருக்கும் பொழுது உன்னுடைய மனமானது குதூகலித்து கொண்டு மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த நேரத்தில் எல்லாம் இந்த தெய்வத்தினை நீ நினைக்கிறாயா? இந்த அப்பனை பற்றி நீ ஒருபோதும் சிந்திப்பது கிடையாது அல்லவா? அப்பன் சொல்லும்போதே உனக்கு சிரிப்பு கூட வரலாம். உண்மைதான், கஷ்டத்தில் இருக்கும்போது என்னை தேடுகின்ற வில்லை. நீ சந்தோஷமாக இருக்கும் பொழுது அப்பன் இதை கொடுத்தேன் என்று உன்னால் உணர முடியாமல் நீ அங்கே நின்று கொண்டிருக்கிறாய். நான் உன் வாழ்க்கையில் முழுமையாக நிறைந்திருக்கிறேன் என்பதை நீ இன்னும் புரிந்து கொள்ளவில்லை. இந்த அப்பன் உன்னை என்றும் ஆசீர்வதித்து உனக்கான நல்லதையெல்லாம் செய்து கொண்டுதான் இருக்கிறேன். அதையெல்லாம் நீ ஒருபோதும் மறந்து விடாதே. இந்த அப்பன் அத்தனை சுலபமாகவெல்லாம் உன்னை தவிக்க விட்டுவிட மாட்டேன். என் செல்லமே, உனக்கு யாரும் இல்லை என்று ஒருபோதும் நினைக்காதே. உன்னுடைய வேதனைகளுக்கெல்லாம் சரியான மருந்தினை இந்த அப்பன் நிச்சயமாக கொண்டு வந்து கொடுக்கத்தான் போகிறேன். என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.